காலை பாடுறா.
அவ காலா பாடுறா.
வர்ற சொல்லு,
மகாராஜா அப்பா.
வர்ற சொல்லு. எப்படா வண்ணா
இல்ல மகாராஜா,
அக்கா மக்கா ஏய் வர்ற சொல்ல கிட்டு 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 கிட்டுன்னு வர்ற அவைக்கு வந்தா.
உடம்பு சரியில்லை மகாராஜா, உடம்பு சரியில்லை. சரி மகாராஜா,
நீ போறீங்க.
ஏய்
உட்காரு உட்காரு உட்காரு
நீ அமருங்க, சமாளத்தில் அமருங்கள்.
உட்காரு.
ஏண்டா இந்த மாபெரும் சபைக்கு முன்பதாக வந்திருப்பவர் இன்னார் தெரியாமல் அப்படியா?
தெரியாத போத மாட்டேங்கிறோம். ஆமா.
அதாவது அசுராபுரத்தை நீதியோடு நேர்மையை ஆட்சி புரிந்து வரக்கூடிய சுய துரியோதன சக்கரவர்த்தி.
அச்சா விரத்தை நீ. ஓ சுய துரியா சக்கரவர்த்தி.
ஆமா,
ஏய் துரியா சக்கரவர்த்தி.
ஆ ஆ தெரியும் தெரியும் மகாராஜா.
ஏய்
அது 60 அடி உயரத்தில் இருக்கின்றார்.
ஆ
யாரு? டெல்லிக்கு பாசா.
ஓ டில்லிக்கு போசா.
ஆமா, அந்த அன்னவருக்கு தகுந்த மரியாதை எடுத்து சொல்லு.
ஆ அப்படியே ராஜாத்தி ராஜ ராஜவான் ராஜ ராஜ ஒத்தண்ட ராஜகோலாகால ராஜ கம்பீர அஸ்தாபுரத்தை
ஏய்
அசுராபுரத்தை நீதியோடும் நேர்மையோடும்.
நீதியோடும் நேர்மையோடும் அரசாட்சி வரக்கூடிய சுய துரியா சக்கரவர்த்திக்கு வர வர.
மாதவா,
ஆ
மகாராஜா,
எங்களுடைய ஆசி பற்றி இந்த பூமியில் நீங்கள் இருவரும் நீண்ட காலம் வாழ்ந்திருக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ அப்படியாட்டு மகாராஜா.
ஆசீர்வாதம்.
ஏ பீரியார் ராவ்
ஆதியா குட்டா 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 குட்டா.
வீரா.
ஆகட்டும் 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 ஆகட்டும்.
மூணு மாநாட்டோடி கோய் ஏறி போட்டாங்க. மூணு குஞ்சு மஞ்சள் ஆகட்டும் ஆகட்டும்.
டேய்
டேய், எப்படி என்றால்
மகாராஜா, எப்படி?
ஆ
நீங்கள் இருவரும் என்னுடைய மருமகனுக்கு எப்படி நீங்கள் வந்தெடுத்தீர்களோ அதை போல் எனக்கு உண்டு.
ஆ ஆ ஆ அடே டே இவன் வாய் சொல்ற போலுகிறவா.
அப்படின்றா கேட்டு
ஆமா. ஆ கேட்டா.
ஏய்,
ஆ
வந்தனம்.
திருட கூட அல்ல கூடாது.
ஆமா.
பசி என்ன கேட்டு சாப்பிடலாம்.
ஆ ஓ கேட்டு சாப்பிடலாம். ஆ ஓ அது போல வாழ்ந்துருக்கோம்.
அது போல இருந்து வாங்கி வருகிறேன் நான்.
ஆ அப்படியே.
அதாவது காந்தாரி தேசத்தை நீதியோட நேர்மையோடு ஆட்சி புரிந்து வரக்கூடிய மும்முடிய பாண்டியருக்கும் ஆதிரி அம்மாவிற்கும் மகனாக பிறந்தவர் சகுனி மகாராஜா.
ஆ ஆ மும்முடி பாண்டியருக்கும் ஆ ஓ ஜெயினி மகாராஜன்.
அவருக்கு தகுந்த மரியாதை எடுத்து சொல்லு.
அப்படியே ராஜாத்தி ராஜ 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 உத்தண்ட ராஜகோலாகால ராஜ கம்பீர ராஜாரி தசத்தை நீதியோடும் நேர்மையோடும் அரசாட்சி வரக்கூடிய சகுனி மகாராஜாவுக்கே வர வர.
கம்பீர நேர்மையோடும்.
சேவாக
மகாராஜா,
மகாராஜா.
என்னுடைய ஆசை பெற்று இந்த பூலில
ஆ ஆ
ஊழிலே
நீங்கள் இருவரும் சீர சிறப்புடன் நீங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும்.
ஆ
ஆகட்டும் மகாராஜா.
அப்படியாட்டும் மகாராஜா.
ஏய் மாதவா, என்னுடைய போட்டியிலே அரவ கொடியானது எப்படி பறக்குது?
ஆ மகாராஜா. ஆ ஆ ஆ பறகுது மகாராஜா. நாங்க பாட்டி போட்டாங்க ஆடி மாசம் அவருக்கா கொடி.
ஏய் அரவ கொடி, அரவம் என்றால் பாம்பு சின்னம்.
ஆ அப்படி அரவ கொடியா? அரவம் என்றால் அப்படி அரவம் என்றால் பாம்பே நீ ஊம்பே பேசிக்கிறேன் பாரு.
ஏய் அறம் என்றால் பாம்பு.
பாம்பு. ஆமா.
அந்த பாம்பு படித்தால் இந்த துரிய சின்னடாது.
ஆ. அப்படியே உங்க சின்ன துரிய சின்னம்.
ஆமா.
ஆ ஆ ஆ ஆ ஓ பாண்டு மகாராஜன், ஆ ஓ முரசு கொடி.
ஆனால் என்னுடைய பெரிய தந்தை பாண்டு மகாராஜன், அவர் சின்னத்தான் முரசு கொடி. ஏய், முரசு கொடியை அறுத்தேன், அறுவச்சின தேற்றினேன்.
ஆ ஆ அரைத்தேன். அது அறுபத்தி நேரத்துக்கு ஆ
ஏய், எங்கு பார்த்தாலும் அரவச்சின்னத்தான்.
ஆமா, அறுவக்கொடி வாய்க வாய்க என்று வாயார வாய்த்துக் கொண்டே இருக்க வேண்டும்.
குறை இருக்க முடியுமா?
முறையிட்டு பார்த்தாலும் பொறி என்பதே கிடையாது மகாராஜா. வருமா வருமா?
இருக்குமாடா? ஏய் மாதவா, என்னுடைய சிம்மாசனம் 60 அடி ஒரு சிம்மாசனம் அமர்ந்து கொண்டு செங்கோல் பிடித்து ஆட்சி செய்யக்கூடியவன் தான் இந்த துரிய சக்கரவர்த்தி.
ஆ மகாராஜா. ஆ ஆ 60 அடி உயரம். ஆமாம். ஆ ஆ ஆமாம். துரியோச சக்கரவர்த்தி, சுய துரியோச சக்கரவர்த்தி.
ஏய், நான் அவைக்கு வந்தேனலா அனைவரும் கை கட்டி வாய்ப்பட்டி கால் வீந்து சேவித்துக் கொள்.
ஆ கை கட்டு வாய்ப்பத்தி இது கூட பையன்.
எதுக்கு?
ஐயோ அது கூட பையன் மகாராஜா.
ஏய்,
துரியோசனத்து வாய் கட்ட போய்.
பணக்கார வருகுடா.
ஐயோ பணக்கார வருந்தான்.
பாரு பணத்தை பாருயா.
ஐயோ பணம் எடுக்காத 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 எடுக்காத.
பணப்படுத்தவர்கள் நாங்கள் சொன்னால் செய்ய வேண்டும் நீங்கள்.
ஆ ஆ ஆ ஆ அப்படியாட்டு மாதிரி செய்யறோம் செய்யற மகாராஜா.
இந்த வந்தேன் மதிவளத்த மாமன், இந்த மன்ன துரியனுக்கு யாமே, இந்த மன்ன துரியனுக்கு யாமே, அந்த மன்ன துரியனுக்கு, மன்ன துரியனுக்கு.
மத்திய மதுகுலத்தில் பிறந்த மாமன் அந்த மன்ன துரியோதனுக்கு நீ ஒரு யமன்.
நாய் இத வந்தேன், இத வந்தேன் மதிகுலத்தில் பிறந்த மாமன், அந்த மன்னதுரியனுக்கு நான் ஒரு யமன்டாங்க.
ஆ மாமன் நீ ஒரு யமன் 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 யம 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 யமன்டா யமன்டா.
அக்கா மக்கா
ஆ
நானு யமனாக வாழ்ந்திருக்கின்றேன்.
ஆ யம யம. ஓ அந்த துருவை கூட்டத்துக்கே நீ ஒரு யமனாக வாங்கி வர்றீங்க.
இன்னும் தெரிவிக்கின்றேன்.
அப்படியே ஆட்டம்.
அந்த காந்தாரி தேசத்த பாலல், அந்த கௌரவ கொள்கைக்கு கால காந்தாரி தேசத்த பாலல், அந்த கௌரவ கொள்கைக்கு, அந்த கௌரவ கொள்கைக்கு, கௌரவ கொள்கைக்கு.
காந்தாரி தேசத்திலே பிறந்த பாலன், அந்த கௌரவ குலத்துக்கே நீ ஒரு காலல்.
ஏய், காலன் என்றால் என்ன?
ஆ, காலல் என்றால் யமன்,
யமன் என்றால் என்ன?
யமன் என்றால் காலல், காலல் என்றால் யமன்.
காலன் என்றால் என்ன? யமன் என்றால் என்ன?
அப்படியே பூச்சி போட்டுருவேன், தெரிஞ்சுக்கோ. ரெண்டு ஒண்ணு தானே? ஆ, ரெண்டு ஒண்ணு தானா? காலல் என்றால் யமன், யமன் என்றால் காலல். நான் மாற்றி மாற்றி அதே சொல்லிட்டேனா?
ஏய், ஒரு காலனாகும் நான் ஒரு யமனாகும் வாழ்ந்து வருகின்றேன்.
ஆ, ஒரு கடலாகவும் ஒரு யமனாகவும். ஓ, அது போல வாழ்ந்து வர்றீங்க.
உதட்டிலே உறவு,
ஓ, உதட்டிலே உறவு,
மனதிலே பகை வைத்து மாமன் என்று மருமன் என்று மாமன் என்று மருமன் என்று மாமன் என்று மருமன் என்று மாமன்
ஆ, அங்கே அங்கே அங்கே.
அப்படி வாழ்ந்து வருகின்றேன்.
ஓ, அது போல வாழ்ந்து வர்றீங்க. ஆ ஆ ஆ,
ஏன்னா உதட்டில் தான் மருமகனியா துரியோதனா, மருமகனியா துரியோதனா அப்படி உதட்டிலே.
உறவு அவர் என்று. ஆ, உதட்டில.
ஆனா மனதிலே அந்த படுபாய் நாம் எப்ப கொல்ல வேண்டும் அப்படி கங்காணம் கட்டியிருக்கின்றேன் நான்.
ஆ ஆ ஆ, அடே அடே அந்த துரியா கொடுத்து கொல்ல வேண்டும் கங்காணம் கட்டி வச்சுக்கிறீங்க.
ஆமாண்டா, அந்த பாடுறா.
ஆயுதம். ஆமா மகாராஜா, கங்காணம் கட்டிக்கிறியா?
ஏய், அந்த கண்ணெல்லாம் வந்தன கொல்ல கங்காண கட்டினர் பாரு.
ஆ,
அந்த கண்ணெல்லாம் வந்தன கொல்ல கங்காண கட்டினர் பாரு. கங்காண கட்டினர் பாரு.
ஏய், அந்த கண்ணில்லா மைந்தனை கொல்ல நான் கங்காணம் கட்டினேன் பாராய்.
கண்ணில்லாம இது யாரா?
ஆ, கண்ணில்லா மைந்தன் யாரா?
என்னோட அக்கா புருஷன்
அது விருந்தாடி மகாராஜா.
விராட்டு மகாராஜன்.
ஆ
ஆனா அவருக்கு கண் இருக்கின்றது, ஆனா பார்வை கிடையாது.
ஆ, ஓ, கண் இருக்குது பார்வை கிடையாது.
ஆமா, அது போல் என்னுடைய மருமகனுக்கு நம்முடைய தந்தைக்கு தான் கண் தெரியலையே, நம்மளுக்கு கண் தெரியல என்று என்னுடைய மருமகன் நந்தியா விட்டு பூமலர்ந்து கொண்டிருக்கின்றான்.
ஆ ஆ ஆ, ஆமாம். ஆ, ஓ, நந்தாட்டு பூ விளையாண்டு கொண்டிருக்கிறாரு.
அந்த மாலாளி என்றால் அவனுக்கு கண் இருக்காது.
ஆ, அப்படியே அவனுக்கு கூட்டம் தான் போகணுமா?
ஆமா, அப்படி இருக்க என்னோட பேர் என்ன தெரியுமா?
ஆஹா. ஆ என்ன தெரியாதா மகாராஜா? தெரியாது.
சொல்ற கவனமா கேள்றா.
ஆ, சொல் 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 சொல்லு.
ஏய், அட மூன்று எழுத்துடன் பேரு அந்த நடிகால் தள்ளிய பாரு. மூன்று எழுத்துடன் பேரு அந்த நடிகால் தள்ளிய பாரு.
அட கடியா தள்ளியே, அட கடியா தள்ளியே.
என்ன பேரு மகாராஜா?
என்னடா சாவகா?
என்ன பேரு மகாராஜா?
என்னுடைய பெயரும் மூன்றே கிடைக்கின்றது.
ஆ மூணு எழுத்துல இரு பாரு.
என்ன பேர் சொல்லு?
பா நின் நீ பண்ணி, அதுக்கு மூணு எழுத்து. கா யு உதை கையுதை, அதுக்கு மூணு எழுத்து.
அதுக்கும் மூணு எழுத்து.
எருமை, அதுக்கு மூணு எழுத்து.
டேய் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
முட்டை, அதுக்கு மூணு எழுத்து. பாம்பு, அதுக்கு மூணு எழுத்து. நீ ஊம்பு, அதுக்கு மூணு எழுத்து. உப்பு, அதுக்கு மூணு எழுத்து.
ஆ.
இதுல பன்னியா இல்ல உப்பா இல்ல பாம்பா இல்ல எருமையா சொல்ற? எருமா.
டேய்,
ஆ
என்னுடைய பெயரும் வாத்து கிடையாது, முட்டை கிடையாது, கைது கிடையாது.
ஆ ஆ முட்டை கிடையாது, ஆ
அது எல்லாம் மிருகங்களுடைய பேர்.
அது மிருகத்துக்கு.
ஆமாண்டா.
ஆ
என்னுடைய பேர் என்ன தெரியுமா?
என்ன பேர் மகாராஜா?
சாகுனி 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 சாகுனி.
அடடே சா கு நீ. ஆ மூணு எழுத்து மகாராஜா.
சரி, அந்த மூன்று எழுத்திலே நடிகை தள்ளி பார்.
ஆ ஆ ஆ ஏ மகாராஜா மூணு எழுத்தா அவர் பேரு.
என்னடா அண்ணர் பெயரோ மூன்று எழுத்து சகுனி என்று தெரிவிக்கிறார்.
ஆ சகுனி. ஆமா சா கு நீ.
ஆ கு நீ.
ஆமா இப்படி வந்து எயிட்டா வச்சுக்கோ, எயிட்டா வச்சுக்கணும்.
ஆமா எழுத்தா வச்சிருக்கிறான். ஆ சரி அப்படியே ஆகட்டும்.
அது நடி எழுத்து தள்ளி போடணும். நான் சா கு நீ சா கு நீ தடா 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 சனி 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 சாணி
சா கு நீ நீ தலு தலு சாடி
டேய்,
சாணின்றான் அவன்.
யாருக்குடா சனி நீங்க இருவரும்?
இப்ப நீ சொன்னிய சனின்னா?
நீ சொல்லுகிற
டேய்,
ஆ
மகாராஜா.
அந்த துர்வாய கூட்டத்தாக்கு
ஆ
ஏ ஏ
நான் ஒரு சனி மகானாகும், நான் ஒரு யமனாகும்,
ஏ யமனாகும்
ஆ
அப்படி வாழ்ந்து வருகின்றேன் நான்.
அது அது போல வாழ்ந்து வர்றீங்க.
ஆமாண்டா, அதெல்லாம் சொல்லி ஆகி போச்சுடா மாமா.
முதல்ல உறவு வைத்துக் கொண்டு சொல்லி போச்சா? சரி சரி சரி.
அப்படி வாழ்ந்து வருகின்றேன்.
ஏ
அப்படி இருக்க
ஆ
ஏ
இந்த மாபெரும் சபையிலே என் அழைத்த காரணம் என்ன?
ஆ அது ஒன்று.
யார் அழைக்க போறாங்க?
ஆமா எந்த நாய் கூப்பிடும்?
உன்னை எந்த நாய் கூப்பிட போகுது?
அந்த அந்த நாய்க்கு அந்த ஏடா அந்த நாய்க்கு வேலை இல்லை, இந்த நாய்க்கு
டேய், என்னடா என்ன நாயை நினைச்சுக்கிறப்பா?
இந்த நாய்.
வேலை ரெண்டு நாய்.
ஆமா
டேய், நாங்க இருக்கிற வரைக்கும் தான் அந்த ஊர்ல உங்களுக்கு சோறு கம்மி அடிக்கும்.
ஆ
அதுவும் மெய்தான் மகாராஜா.
நாங்க பூட்டுன்னு வச்சுக்கோ,
ஆ
ஏ ஏ
அடுத்த நாத்தியம் சவாகம் வந்து வந்து பாருங்க.
ஆ
ஆ
இந்த இடத்துல நீ இருப்பா பாரு, யாரும் உங்களுக்கு சண்டை மாட்டாங்க.
யா இந்த ஊர்ல செத்தாங்க கோயம்புத்தூர் பொறுக்க வைக்கிறான்.
ஆ
அங்க போற வச்சா நாங்க இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு சோறு.
ஆ ஆ.
நாங்க சேர்த்து போட்டா உங்களுக்கு சோறு கிடையாது.
சரி மகாராஜா, அப்படியே வேட்ட புறப்படு புறப்படு.
சரி, புறப்பட்டு மறுமணி காண வேண்டும்.